சின்ன சின்ன பாவங்கள் ஆன்மிக கதைகள். ஒரு தடவை ஒரு ஞானியிடம் ரெண்டு பேர் வந்தனர். ஒருவன் வருத்தத்தோடு ஞானியிடம் கேட்டான், நான் ஒரு பெரிய பாவம் செஞ்சிட்டேன். என் மனம் அதை நினச்சி தினமும் துடிக்குது. நான் செஞ்ச பாவத்துக்கு விடுதலை உண்டா அப்படின்னு கேட்டான். அடுத்தவன் ஞானிகிட்ட சொன்னான், நான் இவர் அளவுக்கெல்லாம் பெரிய பாவம் எதுவும் செய்யலை. சின்ன சின்ன பொய்கள், சிறு ஏமாற்றுக்கள் இப்படி நிறையா செஞ்சுருக்கேன். தண்டிக்கும் அளவுக்கு இவையெல்லாம் பெரிய பாவங்களா என்ன அப்படின்னா. அவர்களை பார்த்து ஞானி சிரித்தார். முதல் ஆளுகிட்ட சொன்னார், நீ போய் ஒரு பெரிய பாறை ஒன்றை தூக்கிட்டு வா என்றார். இரண்டாம் ஆவிடம், நீ போய் இந்த கோணி நிறைய சின்ன கற்களை பொறுக்கி எடுத்துட்டு வா அப்படின்னாரு. ரெண்டு பேருமே அந்த மாதிரியே செஞ்சனர். மூத்தவன் ஒரு பெரிய பாறையை தூக்கி வந்தான். அடுத்தவன் கோணி நிறைய சிறு சிறு கற்களை பொறுக்கி கொண்டு வந்தான். அப்போது ஞானி சொன்னார், சரி, ரெண்டு பேரும் கொண்டு வந்தவற்றை எந்த இடத்தில் எடுத்தீர்களோ அங்கேயே திரும்ப சரியாக போட்டு விட்டு வாருங்கள்னா. முதலாம் அவன் பாறையை எடுத்துகிட்டு போய் எடுத்த இடத்துலையே வச்சுட்டு திரும்பிட்டான். ரெண்டாம் அவன் குருக்கிட்ட தயக்கமாக சொன்னான், இவ்வளவு கற்களை நான் எப்படி சரியாக எடுத்த இடத்துலையே வைக்கிறது, எனக்கு மறந்து போச்சே அப்படின்னா. அதற்கு ஞானி சொன்னார், அவ்வாறு உன்னால் செய்ய முடியாது இல்லையா? அவன் பெரிய தவறு செஞ்சான். அதுக்காக வருந்தி அழுது மன்னிப்பு கேட்டு அதற்கான மாற்று பரிகாரம் செஞ்சு அவன் அதிலிருந்து விடுதலை அடைய வழி தேடிட்டான். ஆனால் நீ சின்ன சின்னதாக பல தவறுகள் செஞ்சு அவை அனைத்துமே பாவம்னு கூட உணராதவன். அதனால் யாரெல்லாம் இதனால் பாதிக்கப்பட்டாங்கன்றது கூட உனக்கு நினைவில்லை. அவனுக்கு விடுதலை சுலபம், ஆனால் உனக்கு விடுதலை என்பது மிக கடினம்னார். நல்லவர்களை விட குற்றத்தை உணர்ந்தவர்களே விரைவில் பக்குவ நிலையை அடைய முடியும். தன்னை நல்லவர்களாக காட்டிக் கொண்டிருப்பவர்களுக்கு விமோச்சனமும் பரிபக்குவமும் எளிதில் சித்திப்பதல்ல.